என் அன்பு தமிழ் நண்பர்களே, மற்றும் ஒரு முறை இப்பகுதியில் உங்களை சந்திக்கும் மகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், ஸ்ரீ மீனாட்சி மருத்துவமனை, ஓமலூர். நாம் தெய்வீக குரலில் மனித குரல் என்ற இப்பகுதியில் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்குண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். இக்கால மனித வாழ்வில் நடைபெறும் நிகழ்வுகளை இக்கதைகளின் பொருளாக கொடுத்ததா கொடுத்துள்ளதால் திருவள்ளுவர் கருத்துக்கள் எக்காலம் பொருந்தும் என்பதை நாம் உணரலாம். குறளின் கருத்தையும் கதையும் இணைந்து ரசிக்க கேட்டுக்கொள்கிறேன். தற்போது அவர் எழுதிய ஒழுக்கமுடைமை அதிகாரத்தில் எட்டாம் குறள், அதாவது இது எண்ணிக்கைப்படி நூத்தி முப்பத்தி எட்டாம் குறள். குறள் என்னவென்றால், நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இழிம்பை தரும். இதன் பொருள் என்னவென்றால், நல்லொழுக்கம் இன்பமான நல்வாழ்க்கைக்கு காரணமாக இருக்கும், தீயொழுக்கம் எப்போதும் துன்பத்தை கொடுக்கும். கதையை பார்ப்போம். காலை நான்கு மணி. அன்னபூர்ணி அம்மாள் பங்களா வாசலில் தூங்கிக் கொண்டிருந்த வாட்ச்மேன் முனியனை முனியா முனியா என்று பலமாக கட்டி அழைத்துக் கொண்டிருந்தாள். அவளது குரல் கேட்டு வந்த கணவர் சுகவனம், இவனுக்கு ஏதோ கெட்ட முனி பிடிச்சிருக்குது, அதை ஓட்டணும், இல்ல இவனை ஓட்டணும், குடிகார பயல் தண்டம் என்று சத்தம் போட்டார். இருவரின் குரல் கேட்டு ஓடி வந்த தோட்டக்காரன் சுந்தரலிங்கம் பளிச்சென்றிருந்தான். அன்னபூர்ணி காலை விசு பூஜைக்கு பெருமாள் கோவில் போவதற்கு முன்பே சொன்னபடி மலர்களுடன் உதிரிப்பு மலர் மலர்களை மாலையாக அவனே கட்டியது. வந்தவன் கோவில் காரியம் என்று அப்பொழுதே குளித்து துவைத்த துணி அணிந்து முகத்தில் விபூதித்து பளிச்சென்று வந்திருந்தான். சுந்தரலிங்கத்தை பார்த்து மகிழ்ந்து தோட்டக்காரனை பார்த்து கூட புத்தி வராத வாட்சிமன் என்று சத்தம் போட முனைகிக் கொண்டே தள்ளாடியவாறே முனியன் எழுந்து வந்து கேட்டை திறந்தான். அன்னபூர்ணி மலர்கள் பூஜை சாமான்களை காரில் எடுத்துக்கொண்டு ஓட்டிச் சென்றார். சுந்தரலிங்கம் முனியனை கைத்தாங்களாக அழைத்துச் சென்று படியில் உட்கார வைத்து கேட் கதவை மூடினான். முனியா, ஏன் இப்படி பண்ற என்று சுந்தரலிங்கம் கேட்க, முனியன், என் கஷ்டம் உனக்கு புரியுமா என்று வருத்தத்தோடு கூறினான். முனியா, சமீபத்தில் உன் மனைவி இறந்தது, மலையில் குடிசை விழுந்தது, மகள் படிக்க வசதி இல்லாமல் தடுமாறுவது எல்லாம் எனக்கு தெரியும். முதலாளியும் வருஷம் பூரா உனக்கு ஒத்தாசை பண்ணிக்கிட்டு தான் இருக்காரு. அடிக்கடி குடிக்கிறது, கெட்ட சேர்க்கையால் பந்தயம் சீட்டு லாட்டின்னு நஷ்டமாறுது, மனைவி சீக்காலின்னு வேற பொண்ணோட சேர்க்கை, இதுக்கெல்லாம் செலவுன்னு பண்றது யாரு? அது நீதானே. உடம்பு கெட்டு ரத்த வாந்தி வந்தபோது முதலாளி சொல்லி ஹாஸ்பிட்டலில் சேர்த்தப்ப கூட இருந்து காப்பாத்தினேன் நான், மறந்துட்டியா? அப்போ அந்த புதுசா சேர்ந்த பெண் வரலையேன்னு என்ன வீட்டில் எதுவும் திருடல, அது இருந்தா எப்போ துரத்தி இருப்பாங்க என்றான் சுந்தரலிங்கம். முனியன் கதிகலங்கி அழுதான். அழாதே, இனிமேல் நீ இனிமேலாவது ஒழுங்காயிரு. உன் பையனையும் முதலாளி கிட்ட சொல்லி படிக்க வைக்கிறேன். என் பையன் காலேஜ் முதல் என்று பேங்க் அரசாங்க உத்தியோக மேல் படிப்புக்கு முதலாளி உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கார் என்று சொல்லி சுந்தரலிங்கம் தோட்டம் சென்றார். பங்களா சுற்றி தோட்டம் பெரிது, ரெண்டு ஏக்கருக்கு மேலே இருக்கும். மலர் செடிகள், பல மரங்கள், அலங்கார செடிகள், மரங்கள் என பலவிதம். சுந்தரலிங்கம் பின்னால் உள்ள அவுட் ஹவுஸில் மனைவி மீனாவுடன் மகன் மகேஷுடன் இருக்கிறார். விஷ ஜந்துக்கள் இம்மாதிரி இடங்களுக்கு வந்து விடும், இது சகஜம்தான். சாரை பாம்பு ஒன்றின் நடமாட்டமும் தோட்டத்தில் உண்டு. விஷமில்லாதது என்பதால் மீனா பால் பழம் ஓரிடத்தில் வைக்க ரெகுலராக உண்டு சென்றுவிடும். இது மற்றவருக்கு தெரியாது. முனியன் ஒரு தடவை தோட்டத்தில் இதை பார்த்து அடிக்கப் போக மீனாவும் சுந்தரலிங்கம் தடுத்து அப்போதிருந்து பாம்பை காப்பாற்றினர். பாம்பு முனியனை பார்த்தால் இதனால் துரத்தும். அன்றிரவு முனியன் பலகீனமாக சாப்பிடாமல் படுத்து இருந்தான். சுந்தரலிங்கம் பால் பழம் பன் வாங்கி அவனிடத்தில் வைத்து சென்றார். மது குடித்து விட்டு வந்த முனியன் உணவினை கவனிக்காமல் படுத்து உறங்க அந்த பாம்பு உணவை உண்ண வர அவன் மேல் ஊர்ந்து செல்ல விழித்த முனியன் கோலால் அடிக்க வர பாம்பு கடித்துவிட்டு மறைந்து விட்டது. அதே பாம்பா வேறையா என்று குடிபோதையில் தெரியாமல் முனியன் அலற எல்லோரும் வந்து பார்த்து சுந்தரலிங்கம் மூலம் மருத்துவமனை சேர்த்து அங்கு பாம்பு கடி மது போதைக்கும் சேர்த்து மருத்துவம் பார்த்தனர். உடல்நிலை தேறி வந்த முனியன் மனம் திருந்தாமல் முன் போலவே நடந்து கொள்ள அவனை வேலை நீக்கம் அவருடைய முதலாளி செய்தார். பிறகு ஒரு மாதத்தில் குடிபோதையால் சாலை விபத்தில் முனியன் இறக்க சுந்தரலிங்கம் சென்று வந்தார். ஒழுங்கா இருந்திருந்தா பரவாயில்லை, இப்படி வீணாக இருந்து விட்டானே என்று சுகவனம் தம்பதியரும் வருந்தினர். அன்பு நண்பர்களே, உன் வாழ்க்கை உன் கையில் என்று பெரியவர்கள் பலர் கூறியுள்ளார்கள். இந்த வாழ்க்கையில் நாம் முறையாக கண்டு கடைபிடிக்க வேண்டியது ஒழுக்கமுடைமை. அந்த ஒழுக்கம் தவறும் பொழுது நமது மனமும் நம் உடல் ஆரோக்கியமும் மாறுபடுகிறது. இதை உணர்ந்திருந்தாலும் ஒரு சிலர் இதிலிருந்து வெளியே வர முயல்வதில்லை. அதே சமயத்தில் அதற்கு அந்த ஒழுக்கக்கேடான நிகழ்வுகளால் அவர்கள் அழிந்தும் போகிறார்கள். இம்மாதிரி மக்கள் பலரும் துன்பப்படுவதால் ஐயன் வள்ளுவர் இக்குறளில் இக்கருத்தினை ஆழமாக வலியுறுத்துகிறார். நாமும் சிந்திப்போம். இத்துடன் இக்கதை முடிகிறது. மற்றும் ஒரு முறை வேறு ஒரு குறளுடன் அதன் கதையுடன் கருத்துடன் பொருளுடன் உங்களை சந்திக்க விரும்பும் டாக்டர் எம் சந்திரசேகரன், ஸ்ரீ மீனாட்சி மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் நிகழ்வுகளும் படங்களும் கற்பனையானவை. எதையும் யாரையும் குறிப்பிடுவன அல்ல. அவை கதை சொல்ல வந்தவை. இக்கருத்தினை மற்றவருக்கு அனுப்பி தமிழ் இலக்கிய சேவை செய்ய கேட்டுக்கொள்கிறேன். மனம் கவரும் முருகன் அருளால் தமிழ் மேலும் வளர்ந்து அருள் பெற தர வேண்டி விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். வணக்கம்.